லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்யாதிகுணார்ணவம் யதீந்திரம் பிரவணம் வந்தே ரமேஜாமாதரம் முனிம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திளிர்மே துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலைமே யாரா முதையடீர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையிலே இன்றைக்கு அனத்தியாயன காலத்தினுடைய பத்தாவது நாள் பதிவேற்றம். பிரபந்தங்களை சொல்லா இயலாத இந்த காலமான அனத்தியாயன காலத்தினுடைய திருவேங்கட தந்தாதியை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைக்கு பத்தாவது நாள் நாற்பத்தி ஆறாவது பாசுரம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய எட்டு நூல்களிலே பிரதானமான நூல்களிலே இது நூலும் ஒன்று திருவேங்கட தந்தாதி. அதிலே நாற்பத்தாறாவது பாசுரம். கண்ணனையேன் நெஞ்சு உருகேன் நவை கொண்டு என் கண்ணும் நெஞ்சும் புண் அணையேன் கல் அணையேன் என்றாலும் பொற்பூங்கமல தன்னதனையே நல்ல சார்வாக வேங்கடம் சார்ந்து மணிவண்ணனையே அடைந்தேற்கு இல்லையோ தொல்லை வைகுந்தமே. எனக்கு வைகுந்தம் கிடையாதா அப்படின்னு கேட்குறார். இருக்கு அப்படின்னு அவரே சொல்லிடுறார். பெருமாளை நினச்சி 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 நெஞ்சு உருகி கண்ணுலேருந்து தீ தண்ணீர் வரல, ஆனந்த கண்ணீர் வரல, ஆனந்த பாஷ்பம்னு சொல்லுவாங்க. ஒரு நிலைமைக்கு மேல் உணர்வுகளில் உணர்ச்சி மிகுதியினாலே பார்க்கிற போது, பெருமாளை சேவிக்கிற போது கண்ணு நனைஞ்சி உருகி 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 மனமும் உருகி போகும். ஆனால் அப்படி எனக்காகவில்லையே, கல் போல இருக்கு மனசு, கண்ணில் ஒரு பொட்டு தண்ணி வரல. சரி, அப்படி இருக்கிறதுனால என்ன ஆகும்? குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய பெருமாட்டியை கூடவே வைத்திருக்கிற மணி போல வண்ணனான திருவேங்கடமுடையானை நான் புகழடைந்து வேண்டும் நினைத்து விட்டேன். உண்மையாகவே நான் அவனை சரணடைந்தேனோ இல்லையோ, என்னுடைய மனதானது ஒரு நிமிஷமாவது அவனை சரணடையணும்னு சொல்லிடுச்சு. அப்படி சரணடைந்த எனக்கு கண்டிப்பாக வைகுந்தம் என்பது உண்டு. என்னுடைய தகுதியினால் எனக்கு வைகுந்தம் உண்டா என்றால் கிடையாது. அவனுடைய அருளால் எனக்கு வைகுந்தம் கிடைக்கும், கிடைக்காமல் எப்படி போய்விடும் என்று சொல்கிற பாசுரம்.
பக்தி பெருக்கிலே ஆனந்த கண்ணீர் தானாக வரும். அது வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஒரு விஷயம். மிகப்பெரிய ஈடுபாடோடு ஒரு விஷயத்தை செய்கிற போது மனிதர்களுக்குள்ளேயே நண்பர்களாக இருப்பவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பார்க்காமல் நீண்ட நாள் இருந்து விட்டு பிரிந்து விட்டு பார்த்தால் வாயிலே பேச வராது, உடது உதடு துடிக்கும், கண்ணிலிருந்து நீர் சொரியும் என்றெல்லாம் பார்க்கிறோம். இது லௌகீகமாக மனிதனோடு மனிதனுக்குள்ள தொடர்பிலேயே இருந்தால் பரமார்த்த சுரூபமாக இருக்கக்கூடிய பரபிரமமான வேங்கடவனையே நினைத்து மனம் உருகுகிற போது நம்மையும் அறியாமல் கண்ணிலிருந்து நீர் வர வேண்டும். வந்தால் அதற்கு பக்தி என்று பெயர். அப்படி என்னோட பக்தியோடு இருக்கிறேனா என்றால் இல்லை என்று சொல்கிறார்கள். அவர் அவரை சொல்லவில்லை, நம்மை போல இருக்கக்கூடியவர்களை பார்த்து சொல்கிறார். அப்படியெல்லாம் மனம் உருகி கண்ணிலேருந்து தனித்தனியாக வந்ததானா கிடையாது. மனதாவது உருகித்தானா அதுவும் கல் மாதிரி இருக்குது. இப்படிலாம் இருந்தால் கூட நான் வைகுந்தம் செல்வேன். எப்படி என்றால் குளிர்மையான குளிர்ச்சியான நீர்நிலைகளை கொண்ட இந்த திருவேங்கடத்திலே பெரிய பிராட்டியானவள் அகலுகில்லேன் என்று அவனுடைய மார்பிலேயே உட்கார்ந்து கொண்டு, இவன் நம்ம பையன்தான், இவன் சேர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவானாம். இவனை நம்ம கைவிட்டால் யார் கை காப்பாற்ற முடியும், அதனால் நீ அவனை ஏற்றுக்கணும்னு சொல்லும்போது அவனுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அப்படி இருக்கும்போது நமக்கு வைகுந்தம் கிடைக்காமலா போகும், கண்டிப்பாக கிடைக்கும் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கண் அணையேன் நெஞ்சுருகேன் நவை கொண்டு என் கண்ணும் நெஞ்சும் புண் அணையேன் கல் அணையேன் என்றாலும் பொருள் பூங்கமல தன் அணைய நல்ல சார்வாக வேங்கடம் சார்ந்து மணிவண்ணனையே அடைந்தேருக்கு இல்லையோ தொல்லை வைகுந்தமே. தொல்லை என்றால் தொன்மையான பழமையான வைகுந்தம் கிடைக்காமலா போகும் என்று சொல்லுகிறார். வைகுந்தம் கிடைக்கும் என்று சொல்லுகிறார் இந்த பாசுரத்தின் மூலமாக. நாளை அடுத்த பாசுரத்தை சேவிக்கலாம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி எத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயே சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.